எல்லோருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Ayush TV Tamil, powered by Ayush Plus. நான் பிரியதர்ஷினி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆயுர்வேதிக் டிப்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு சிம்பிளான டிப், நீங்க எல்லாருமே யூஸ் பண்ணி பயன்படுற மாதிரியான டிப் தான் சொல்ல போறேன். முக்கியமா இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம லிப்ஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து வெடிப்பு விட்டுருக்கும், நிறைய பேருக்கு அதுல இருந்து ரத்தம் வரும், தோல் வந்து உறிஞ்சிட்டு வரும். முதல் விஷயம், நீங்க உங்க லிப்ஸை நல்லா வச்சுக்கணும் அப்படின்னா நிறைய தண்ணி வந்து நீங்க குடிக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 2ல இருந்து 3 லிட்டர் தண்ணி நீங்க கண்டிப்பா டெய்லி குடிக்கணும். அதை தாண்டி இப்போ நான் சொல்ல போற டிப் நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்க லிப்ஸ் ரொம்ப மிருதுவா ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய லிப் பாம்ஸ், அதுக்கப்புறம் உங்க லிப்பை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக SPF அது இதுன்னு வந்துட்டு இருக்குங்க. ஆனா எளிய முறையில ஒரு ஆயுர்வேத முறையில நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு அழகான விஷயம்தான் ஹனி, தேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த தேனை வந்து நீங்கள் டெய்லி வந்து ஒன்று காலையில் எழுந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 30 மினிட்ஸ் முன்னாடி உங்கள் லிப்ஸில் டைரெக்டாகவே நீங்கள் அப்ளை பண்ணலாம். தேனுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஹீலிங் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, ஆன்டி மைக்ரோபியல்னு சொல்கிறாங்க, அண்ட் நிறைய இம்யூனிட்டி பூஸ்டிங், அதாவது உங்களுடைய எதிர்ப்பு சக்தியும் அது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த தேனை வந்து நீங்கள் தொடர்ந்து உங்கள் லிப்ஸ்க்கு அப்ளை பண்ணும்பொழுது என்ன ஆகும்னா, இந்த சாப்டு லிப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது, ட்ரை லிப்ஸ், இது எல்லாமே அதை வந்து சரி பண்ணி கொடுக்கும். டெய்லி 15லேருந்து 30 நிமிஷம் 2 வேளை தேனை வந்து டைரெக்டாகவே உங்கள் லிப்ஸில் அப்ளை பண்ணிட்டு 30 நாள் நீங்கள் இதை தொடர்ந்து செஞ்சு பாருங்க. உங்கள் லிப்ஸ் மிருதுவாகிறத ரொம்ப அழகாக பார்ப்பீங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Ayush TV Tamil, powered by Ayush Plus. நான் பிரியதர்ஷினி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு சூப்பரான டிப்போடு உங்களை சந்திக்கிறேன்.